தமிழ் சினிமாவில் இன்று தவிர்க்க முடியாத நடிகர்களில் ஒருவர் சூர்யா. தற்போது அப்பாவான sivakumar மகன் சூர்யாவுக்கு வில்லனாக மாறியிருக்கிறார். இந்த செய்தி தற்போது சமூக வலைதளங்களில் பெரிய வைரலாகி வருகிறது. ஒரு காலத்தில் இவரது திரைப்படம் தியேட்டருக்கு வந்தாலே ஹிட்டு தான். ஆனால் இப்போது சில தொடர் படங்கள் தோல்வியை தழுவியிருந்தாலும் ரெட்ரோ திரைப்படத்தில் மீண்டும் சுமாரான ஹிட் கொடுத்தார் என்பதில் சந்தேகமில்லை. சினிமாவில் மூத்த நடிகரான sivakumar தனது நடிப்பு திறமையால் நல்ல பெயரை சம்பாதித்திருக்கிறார். அதன் பிறகு தன் மூத்த மகனான சூர்யாவை சினிமாவில் நடிக்க வைத்தார். சூர்யா சினிமாவில் பயங்கர ஹிட் கொடுத்த போது இன்னொரு பையன் எங்கே என்று எல்லோரும் எதிர்பார்த்து கொண்டிருந்த போது பருத்திவீரன் திரைப்படத்தில் மாஸ் என்ட்ரி கொடுத்தார் கார்த்தி. அப்போது அண்ணன் தம்பி இருவருமே போட்டி போட்டுக்கொண்டு நடித்துக் கொண்டு வருகின்றனர். தற்போது பேட்டியில் நடிகர் கார்த்தி தனது அப்பா sivakumar பற்றி சூர்யாவை பற்றி பேட்டியில் பேசியது ட்ரெண்டாகி வருகிறது. கார்த்தி கூறியதாவது, எங்க அப்பா சூர்யா அண்ணனுக்கு பெரிய வில்லனாக இருந்திருக்கிறாரு. சினிமாவுக்கு செகண்ட் ஷோ போயிட்டு லேட்டா வந்தா திட்டுவாரு. அப்பா கிட்ட திட்டு வாங்கும் போது எங்க அண்ணன் அப்படியே மேல பார்த்துக்கிட்டு இருப்பான். அண்ணனை நான் தான் போட்டு கொடுப்பேன். இவ்வாறு கார்த்தி தெரிவித்துள்ளார். இது சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது.